தம்பி டீ இன்னும் வரல.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மீட்டு மேசை விவாத நிகழ்ச்சியில நம்ம யார் கூட இணைஞ்சிருக்கோம் அப்படின்னா அனில் கட்சி மற்றும் அண்ணன் கட்சி கூட தான். இவங்க ரெண்டு பேருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, 2026ல நாங்க தான் மாற்று, நாங்க தான் மாற்றுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, எந்த வகையில அது சரி அப்படின்னு அவங்களே விவாதம் பண்ண சொல்லி நம்ம கேட்போம். பேசுங்க சார்.
அதாவது இப்ப இருக்கிற நிலைமையில மாற்றுன்னு வந்து சொல்லிக்கிட்டு வர்றது வந்து இங்க வந்து இது கிடையாது.
ம்.
எங்களை மாதிரி உண்மையாவே நாங்க வந்து கொள்கை இருக்குதுங்க, அது வந்து அடுத்த விஷயம். புரியுதுங்களா? கூட்டணி வைக்காம இது வைக்காம தனியா இருந்து மக்களுக்காக நிக்கிறோம்.
ம்.
மக்களோட பிரச்சனை என்னன்னு நேர்ல பாக்குறோம்.
ஆ.
ஆமா, அதனால இப்ப வரவங்கலாம் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து கிடையாது.
ஆ.
அப்ப நீங்க ஜெயிச்சிருக்க வேண்டியதா நீங்க கேட்கலாம்.
ம்.
புரியுதுங்களா? நாங்க என்ன சொல்ல வரோம்னா, நாங்க ஜெயிக்கிறோம் தோக்குறோம், இது வரைக்கும் நாங்க ஜெயிச்சது இல்லை.
ம்.
ஆனா ஒரு மாநில கட்சியா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா நாங்க இருக்கோம்.
ஆமா.
அந்த மாதிரி அவங்க இருக்காங்களா? அதுதான் இங்க பேச்சு.
இருந்து என்னங்க பிரயோஜனம்? இல்ல இருந்து என்ன பிரயோஜனம்னு கேக்குறேன். ஒரு சின்ன அனௌன்ஸ் பண்றாங்க, அப்ப சின்னத்தை கேட்டு வாங்க வழி இல்ல. கர்நாடகால ஒருத்தர் வாங்கிட்டாரு, நாங்க சின்னம் தரமாட்டேன்றான்.
அப்பா சின்னனுங்க அது வந்து வேற இது. எங்களுக்கு வந்து எங்களை எப்படி சொல்றது, எலெக்ஷன் கமிஷன் வந்து எங்களை ஏமாத்திருச்சு. அந்த நேரத்துல சின்னத்தை எங்களுக்கு தராம ஏமாத்திருச்சு.
ஆமா, டைமுக்கு போய் கேட்டு கொடுத்தா கேட்டா கொடுக்க போறாங்க.
நாங்க வந்து ஏங்க அமைதியா இருங்க, சத்தனா அமைதியா இருங்க, நான் பேசிட்டு தானங்க இருக்கேன்,
சரி, அவங்க பேசட்டும், உங்க நேரத்துல நீங்க பேசுங்க.
சரி பேசுங்க பேசுங்க.
அமைதியா இருங்க. நாங்க மாதிரி தோக்கிறதுக்கு காரணமே எலெக்ஷன் கமிஷன் தாங்க.
என்னங்க எலெக்ஷன் கமிஷன் மேலேயே பழி போடுறீங்க?
ஆமாங்க, எலெக்ஷன் கமிஷன் தான் காரணம்.
ம்.
அதாவது ஓட்டுக்கு காசு கொடுக்காத ஒரே கட்சி நாங்க மட்டும்தான்.
ஆ?
இல்ல எல்லா கட்சியும் ஓட்டுக்கு காசு கொடுத்து மட்டும்தான் ஓட்டை வாங்குது. எங்களால காசு கொடுக்க முடியல, என்ன காரணம்? எங்க கிட்ட ஒண்ணுமே இல்ல.
ஆமா, நீங்க வாங்கி தானே பழக்கம், கொடுத்து பழக்கம் இல்ல.
அது வந்து வேற, அது அண்ணனுக்கு போகுது, அது எங்களுக்கு வரது கிடையாது. அது நாங்க ஓட்டுக்கு காசு கொடுக்காம நாங்க வந்து இது பண்றோம்.
சரி, அது வேற டிபார்ட்மெண்ட்.
ஆனா ஓட்டுக்கு காசு கொடுக்கறனால அந்த எலெக்ஷன் கமிஷன் கண்டுக்க மாட்டேங்குது.
ம். ம். ம்.
அதை தடுத்து நிறுத்தினா மக்கள் எல்லாரும் எங்களுக்கு ஓட்டு போடுற ஓட்டு கரெக்டா எங்களுக்கு வந்து சேரும்.
ஓ.
அது வந்து அந்த மாதிரி கரெக்டா இருக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம 2026ல இந்த 3 முனை போட்டி 4 முனை போட்டின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அது வந்து 3 முனைங்கிறது 2 முனையா சுருங்குதா இல்ல 5 முனையா பெருகுதாங்கிறத நம்ம அப்புறம் தான் பார்க்கணும்.
ஓ.
2026ல எங்களுக்கு கண்டிப்பா வந்து இது வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏன்னா உள்கட்டமைப்பை நாங்க வந்து பலப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அதனால 2026ல வாய்ப்பு இருக்கு.
சரி, ஓகே சார். நீங்க உங்க கட்சிக்கான பாயிண்ட்லாம் வச்சுட்டீங்க. இவங்களை ஏன் நீங்க எதிர்க்கிறீங்கன்றதுக்கு பாயிண்ட் வச்சாதானே அவங்க பேச முடியும்.
அவங்கள வந்து நாங்க ஒரு ஆளாவே மதிக்கிறது இல்லைங்க. அவங்கள ஏன் எதுங்க எதிர்க்கணும் நாங்க?
அங்க என்னங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு? நாகரிகமா பேச சொல்லுங்க.
ஏன்?
என்னதான் அவங்களுக்கு ஒரு ஆளாவே நான் மதிக்கிறது இல்லை. இவங்க வந்து எல்லா ஸ்டேஜ்லயும் என்ன சொல்றாங்க, 67ல அண்ணா ஜெயிச்சாரு, 77ல எம்ஜிஆர் ஜெயிச்சாரு, அந்த வழியில நாங்க வரோம், அந்த வழியில நாங்க வரோம்னு சொல்றாங்களே.
ஆ. ஆ. ஆமா.
அந்த எம்ஜிஆர் அவர் இருக்கும்போது அந்த மாயத்தேவர்ங்கிற இடைத்தேர்தல் நின்று ஜெயிச்சாரா இல்லையா?
ஆமா, 73ல. ஆ.
ஜெயிச்சார்ல.
ஆ.
அதே மாதிரி இப்ப இந்த ஈரோடு இடைத்தேர்தல்ல அந்த இல கட்சி விலகிடுச்சு, நாங்க நின்னோம், சூரியன் கட்சி நின்னுச்சு.
ஆ. ம். ம்.
இவங்களும் வந்து நிக்க வேண்டியதானே அந்த தேர்தல்ல, ஏன் நிக்கல?
சரி.
கேட்டா 26 தான் எங்களுக்கு இது, 26 தான் எங்களுக்கு இதுன்னா அப்ப என்னதான் அங்க இது நடக்குதுங்கிறத சொல்லுங்க.
அங்க எங்க தளபதி வந்தோன்னு சொன்னாரா இல்லையாங்க? எங்களுக்கு இந்த இடைத்தேர்தல்லாம் முக்கியம் இல்ல, வந்தா சிஎம்மா தான் வருவோம், அமெரிக்கா மாப்பிள்ள அதெல்லாம் கிடையாதுங்க, புரியுதுங்களா?
என்ன சொன்னாரு?
வந்தா
எங்க கட்சி உள்கட்டமைப்பு பண்ணணும்னு இருக்கோம்ல, உள்கட்டமைப்புல ஒரு மாவட்ட செயலாளர் இல்லைங்க, பல மாவட்ட செயலாளர் இல்ல, பல அணிகள் இல்ல, எதுவுமே இல்ல.
இப்பயாவது பண்ணீங்களா?
காசு வாங்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கிட்டயும் காசு வாங்கிட்டு போட்டுரும், சீக்கிரம் போஸ்டிங் போட்டு உள்கட்டமைப்பு ரெடி பண்றோங்க.
இந்த மாதிரிதான் இருக்கு கட்சி.
உள்கட்டமைப்பு நல்லா இருந்தாதாங்க நாங்க கட்சி பலுவா இருக்கோம்.
இவங்க மட்டும்தான் பெருமையா பேசிக்கிறாங்க, மத்த யாருமே இவங்களை மதிக்கிறது கிடையாது.
ம்.
நியூஸ் சேனலும் இது மட்டும்தான் இவங்களை வந்து பெருசா காட்டிக்கிட்டே இருக்காங்க. எப்ப பாரு எங்க அண்ணன் சொன்ன மாதிரி டிவிக்கே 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 டிவி திரும்ப சுத்திட்டு இருக்க வேண்டியதா, நீங்க வேற எதுவும் பண்ண முடியாது.
எங்களெல்லாம் நியூஸ் சேனல்ல காட்டுறீங்க, அவங்கள அது கூட காட்ட மாட்டாங்க.
ம்.
அதுதானே அவங்களுக்கு பொறாம.
இதெல்லாம் தேவையில்லாத கண்டென்ட், இதுதான் தேவையில்லாத இது.
ம்.
நான்லாம் வயிற்றுச்சல்ல பேசிக்கிட்டு இருக்கேன். இவங்க எப்ப கட்சி ஆரம்பிச்சாங்களோ அன்னையில இருந்து எங்களை பத்தி நியூஸே வெளில வர மாட்டேங்குது. நாங்க என்ன பண்ணாலும் வெளில தெரிய மாட்டேங்குது. வயிற்றுச்சலா இருக்கு எங்களுக்கு.
சரி சரி, அதெல்லாம் பரவாயில்ல. நீங்க வந்து எம்ஜிஆர் வந்து தோத்ததே இல்ல தோத்ததே இல்லைன்றாங்களா? ஆனா எம்ஜிஆரும் தோத்துருக்காருல்ல?
ஆமாங்க, எம்ஜிஆர் தோத்துருக்காரு. கேளுங்க, எம்ஜிஆர் தோத்துருக்காரு.
எம்ஜிஆரும் தோத்துருக்காருல்ல, அப்புறம் எப்படி நீங்க அவரை எடுத்துக்க முடியும்?
உங்க தளபதி எம்ஜிஆர் மாதிரி இல்லைங்க, எம்ஜிஆருக்கும் மேலங்க.
தெரிஞ்சிரும்டா.
வர 26ல எலெக்ஷன்ல நிக்கிறோம், ஜெயிக்கிறோம், சிஎம் ஆகுறோம், Tamil Nadu ஐ மாத்துறோம்.
ம். ம்.
கனவு கண்டுட்டே உட்காந்துருக்க வேண்டியதுதான். இவங்க இப்ப எப்படி தெரியுமா ஆரம்பிச்சுட்டாங்க, ஏதாவது ஒரு இது பழசுல என்ன நடந்ததோ அதை வந்து இவங்களுக்கு பாசிட்டிவாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
குறிப்பா நான் என்ன சொல்றேன்னா, 2021 எலெக்ஷன் வந்துச்சு.
ம்.
இவர் ஓட்டு போடுறதுக்கு போனாரு.
ம்.
சைக்கிள்ல போனாரா?
ஆமா.
அவர் வந்து சும்மா சைக்கிள்ல போனாரு.
ம்.
அதை உடனே இவர் ஆதரவு என்ன சொல்றாரு, நான் 2021 அந்த கட்சிக்கு நாங்க வந்து ஆதரவு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இப்ப எதுக்கு எதிர்க்கிறாங்கன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சவன் சொல்லுங்க.
ம். அப்ப ஆதரவு குடுத்தீங்களா இல்லையா?
2021 ஆதரவு
எங்க நாங்க எங்க தளபதி யதார்த்தமா வெளில வந்தாருங்க.
ஆ.
கார்லயோ பைக்லயோ போனா பொல்யூஷன் ஆகும், நாட்டு இது குளோபல் வார்மிங் ஆயிட்டு இருக்கு, அதுக்காக சைக்கிள்ல வந்தாரு.
ஆ.
அது அவங்க ஆதரவா எடுத்துக்கிட்டாங்க.
ஓ.
யார் ஆதரவா, என்னத்த ஆதரவா, இவங்க பண்றதெல்லாம் ஆதரவா எடுத்துக்கிறதா இங்க இருக்கிறவங்களுக்கு வேலையா? நான் கேக்குறேன்.
எங்க ஆதரவு சொல்றதெல்லாம் வந்து கேக்குறாருங்க அவரு.
அப்புறம் ஏங்க ஆதவே மேடையில அப்படி சொன்னாரு?
எங்க அவரு ஒரு இதுங்க மனநல பாதிக்கப்பட்டவருங்க அவரு. அவரே சொல்லியிருக்காருங்க கோர்ட்ல, நான் வந்து மாத்தி மாத்தி பேசுவேன், நான் ஒரு ஆளே கிடையாது, நான் மாத்தி இப்படிதான் மனநல பாதிக்கப்பட்டவன்.
அப்பனா இது எப்படி இருக்குன்னா, கட்சிக்குள்ள வந்து ஒரு கட்டுப்பாடே கிடையாது. ஆளாளுக்கு யார் வேணாலும் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் இதுல பேசலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஸ்டேஜ்ல பேசுறது ஒன்னா இருக்கு, கீழே வந்து நிர்வாகிகள் வேற பேசுறது ஒன்னா இருக்கு, இன்டர்வியூல உட்காந்து இவங்கள மாதிரி ஆளுங்க பேசுறது ஒன்னா இருக்கு.
ம்.
எங்க தளபதிக்கு ஒரு ஆள் சொல்லி தராருங்க, அதை வந்து எங்க தளபதி பேசிட்டு போயிடுவாரு. அவர் எங்களுக்கும் சொல்லி கொடுத்தா நாங்களும் அதே மாதிரி பேசுவோம்ல.
அந்த மாதிரி எங்க அண்ணனை மாதிரி எங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, பார்த்து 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 படிச்சு பழகிட்டாங்க, அப்படியே பழகிட்டாங்க. எங்க அண்ணனை மாதிரி ஒரு மணி நேரம் ஸ்டேஜ் நின்று பேச சொல்லுங்க பாப்போம்.
என்ன பேசுவாரு? எதனா ஒரு புலம்பினே இருக்கிறாரு, கண்டென்ட்டா எதனா பேசுறாரா? ஏ மழை வருதுடா உட்கார்றாவா, மழை வந்தா உட்காருவாங்களா யாருன்னா கூட்டத்துல?
தேவையில்லாதங்க இது. ஆட்டுக்கார ஆளுன்னு ஒரு படம் வந்துச்சுங்க.
ஆமா.
அந்த படத்துல ஒரு ஆடு நடிச்சுதா, அந்த ஆடை ஊர் ஊரா கூட்டு போனாங்கல்ல, அந்த ஆடை பார்க்க அவ்வளவு கூட்டம் வந்துச்சுங்க.
ம். ஆமாங்க, பயங்கர கூட்டம்.
அதே மாதிரிதான் இவர் வீட்டுல உட்காந்து கூப்பிட்டுட்டு ரோட் ஷோ கூட்டு போறாங்க.
ம்.
அதை பாக்குறதுக்கு சினிமால இருந்து வரான்னு சொல்லிட்டு கூட்டம் வருது. வர கூட்டம் ஓட்டா மாறிடுமா?
ம். மாறும்னு சொல்றாங்களே அவங்க.
பேச்ச கேட்க
அந்த கூட்டம் கூட அவங்களுக்கு வரலையே, அதுதானே அவங்களுக்கு வயித்தெரிச்சலே.
அததான்ப்பா சொல்றேன். எங்க அண்ணன் பேச்ச கேட்கறதுக்கும் எங்க அண்ணன் சொல்றதை கேட்கறதுக்கும் வர கூட்டமே
ஆமாப்பா. ஒரு 10 பேர் வராங்க.
சொல்லு. 10 பேர் வராங்க.
10 பேர் வராங்கப்பா, அந்த ஓட்டை எங்களுக்கு விழுவ மாட்டேங்குது.
அதுல ஒருத்தன் கூட போன வாரம் கத்துனா பேரு.
சும்மா கொள்கையே இல்லாம கொள்கையே இல்லாம இருப்பா, கொள்கையே இல்லாம சும்மா அந்த ரசிகர் மனப்பான்மை ஓட்டு பார்க்க வரவங்க ஓட்டு எப்படி விழுகும் மட்டும் சொல்லுங்க.
சொல்லுப்பா சொல்லுப்பா. நீங்க 26ல பாருங்க முழுவதா இல்லையான்ட்டு.
ம்.
26லப்பா. ஏங்க இன்னொன்னு,
வர்றதே 10 பேர் அவங்க கூட்டத்துல. அதுல ஒருத்தர் அசிங்கமா வேற திட்டுறான் அவங்க அண்ணன் கூட்டத்திலேயே.
அது நீ வேற வச்சு ஆள் ஏவி விட்ட ஆளா இருக்கும். இதை விடுங்க, நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லிட்டு அவரை ஏஞ்சி போக சொல்லுங்க.
ம். ஆ.
ஒரே ஒரு விஷயம், இவங்க என்ன சொல்றாங்க, அந்த இது ஆளுங்கட்சியை விமர்சிக்கிறாங்க.
ம்.
என்ன விமர்சிக்கிறாங்க?
ஆமா.
இந்த கொள்கை ரீதியா ஏதாவது பேசுறாங்களா?
இல்ல.
புரியுதா? அவங்க தவறு ஏதாவது சுட்டி காட்டுறாங்களா?
ம். இல்ல.
அவங்க சொல்றது என்ன? வாரிசு அரசியல், வாரிசு அரசியல், வாரிசு அரசியல், ஊழல், ஊழல், ஊழல்ன்றாங்க.
ஊழல். ஆ.
இந்த இது காங்கிரஸ் அவங்க வந்து கை கட்சி, அவங்க ஊழல் பண்ணாங்களா?
ஆ. ஆ.
பண்ணிருக்காங்க.
எல்லா கட்சியுமே பண்ணிருக்காங்க.
வாரிசு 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 அரசியல் எனக்கு நடக்குதா இல்லையா?
எந்த கட்சியும் சளைச்சது இல்ல. ம். ம்.
நடக்குது. அதான் இதை பேசுறவங்க ஏன் அதை பேச மாட்டாங்க? கூட்டணிக்காக பேச மாட்டாங்களா?
ஏங்க இவர் சொல்றது எப்படி தெரியுமாங்க இருக்கு? என் வீட்டு சமையல் உப்பா சர்க்கரையான்னு கேக்குறாருங்க அவரு. அப்படிதாங்க இருக்கு. அதை விடுங்க. இந்த இடைத்தேர்தலை பத்தி பேசினார் இல்லைங்க, நாங்க ஒரு மைக்கை வச்சு ஒரு பாட்டு தாங்க விட்டோம் தெரியாம. அதை யாருங்க ஆதரவா எடுத்துக்கிட்டா?
ஆ.
நாங்க உங்களுக்கு ஆதரவுன்னு சொன்னோமாங்க எங்கேயாச்சும்?
ஏங்க
நீங்களா இஷ்டத்துக்கு எடுத்து வச்சுக்கிட்டு எங்களுக்கு ஆதரவு ஆதரவுன்னு நீங்க.
அத வந்து நாங்க ஆதரவா எடுத்துக்கல. இந்த மாதிரி வரும்போது அந்த அந்த இதுல வந்து உங்க மைக் இருந்தது, அந்த டைம்ல எங்க மைக் சின்ன கிடைச்சது. அப்ப வந்து அதை வந்து இந்த மாதிரி தம்பி வந்து மைக் வச்சிருக்காப்புல அப்படின்னு சொன்னோம். அந்த டைம்ல நாங்க எப்படி ஒரு இதுல இருந்தோம் அப்படின்னா, எப்படி கட்சி ஆரம்பிக்க போறாரு, எங்க பக்கம் வந்துருவாரு அப்படிங்கிறதுல நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தோம்.
ம்.
கடைசி நேரத்துல மாநாட்டுல ஏறி ஆ ஊனு கத்துறவங்க நாங்க இது பண்ண மாட்டோம், அதெல்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு பேசும்போது எங்களுக்கு வந்து வயிறு எரியுமா எரியாதா?
ம்.
எங்களுக்கு வந்து அட்டாக் பண்ணும்.
இங்க பாருங்க அண்ணா, நான் ஒரு பாயிண்ட் சொல்றேன் கேளுங்க.
என்னது?
இவங்க சொல்றாங்கல்ல அதெல்லாம் விட்டுருங்க.
ஆ
ஆனா அந்த சட்டமன்ற தேர்தல் இருக்குல்ல, அவர் ஆதரவு கொடுத்தாருல, அந்த டைம்ல உங்களுக்கு வாக்கு சதவீதம் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருந்தது.
ஆ ஆமா,
அவர் ஆதரவு கொடுத்ததுனாலதான் உங்களுக்கு ஓட்டு பிரிஞ்சுது. அதை கேளுங்க என்னன்னு.
அதுதாங்க. அங்க அவர் ஆதரவு கொடுத்ததால தான் எங்களுக்கு ஓட்டு போயிடுச்சு.
ம்.
இல்லைன்னு வச்சுக்கலாம் எங்களுக்கு ஓட்டு வந்திருக்கும்ல.
பயங்க, ஃபுல்லா பயம். எங்க தளபதி கட்சிக்கு வந்துட்டாருனாலும் பயம், எங்க ஓட்டெல்லாம் போயிடுமோன்ட்டு.
இல்லண்ணா ஒரு நிமிஷம், உங்ககிட்டயுமே எனக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, எங்களுக்கான ஓட்டு இருக்கு, நாங்க வருவோம் 2026 அப்ப வாங்கிப்போன்றீங்கல்ல. இப்ப ஈரோடு இடைத்தேர்தல நீங்க நிக்கல, அப்ப வந்து ஓட்டு வந்து உங்களுக்கு ஒரு நோட்டாவுக்கு ஒரு 6000 ஓட்டு தான் கிடைச்சது, மீதி எல்லாம் ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் போயிடுச்சு.
ஆமா,
அப்போ உங்க ஓட்டு 6000 தானா?
எங்க எங்க ஓட்டு எவ்வளவு இருக்கு தெரியுமாங்க? வெறும் 24% தாண்டி போயிட்டு இருக்கோங்க நாங்க. இன்னும் எலெக்ஷன் கிட்ட வந்து 30% மெஜாரிட்டில ஜெயிப்போங்க நாங்க.
எப்படிங்க போட்டியே இடாம 24% 30%ங்கிறீங்க?
எங்க மோதவு சர்வே எடுத்திருக்காப்புல.
அது அது வந்து அது என்ன சர்வேன்னு கேளுங்க. இந்த படத்துக்கு டிக்கெட் வாங்குறாங்கல்ல, இந்த டிக்கெட் வாங்குறவங்க ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஏன் குழந்தைங்களுக்கு கூட தாங்க டிக்கெட் வாங்குவாங்க.
அந்த சர்வே குழந்தைங்க தான் இருக்காங்க, வேற என்ன இருக்கு?
எங்க உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு?
கொள்கை கூட்டமா இருக்கு, குழந்தைங்க கூட்டம் தான் இருக்காங்க. என்ன எங்களுக்கு இருக்கு?
எங்க உங்களுக்கு எங்கங்க கொள்கை இருக்கு?
ஏங்க ஸ்டேஜ் ஸ்டேஜ் மாத்தி பேசுறவங்க இங்க பேச முடியாது.
எங்க ஸ்டேஜ் ஸ்டேஜ் மாத்துனா யார் மாத்தி மாத்தி பேசுவா?
அந்த ஆதோ பேசினா இல்லைங்க, ஆதோ பேசினா இல்லைங்க, அதுக்கு விளக்கத்தை சொல்ல சொல்லுங்க, அதுக்கு சொல்ல சொல்லுங்க.
எங்க எங்க அவரு மனநல பாதிக்கப்பட்டவருக்கு அதை விடுங்க.
ஏங்க அப்ப கட்சிக்குள்ள ஒண்ணுமே இல்லைன்றாங்களா?
அங்க அதை விடுங்க. ஆமாங்க, உங்க தலைவர் கரெக்டா பேசுறாரா?
கட்சிக்குள்ள வந்து மாத்தி மாத்தி, கட்சிக்குள்ள மாத்தி மாத்தி பேசுவான்றாங்களா?
உங்க தலைவர் கரெக்டா பேசுறாரா? உங்க தலைவர் கரெக்டா பேசுறா? மாத்தி மாத்தி யாருங்க பேசுறா?
எங்க இதுல எங்க இதுல எங்க இதுல எங்க இதுல அண்ணன் மட்டும் தான் மாத்தி மாத்தி பேசுறாரு.
ஆமா,
அங்க வந்து எல்லாருமே மாத்தி மாத்தி பேசுறாங்க, மாத்தி மாத்தி
ஆனா உண்மைதாங்க, இது உண்மைதாங்க.
எங்க அது உண்மையாவே ரெண்டு போடுங்க. தலைமையை மாத்தி மாத்தி பேசுறாரா இல்லையாங்க?
ஏங்க எங்க தலைமை அது வந்து அடுத்து வேற எதுங்க? தலைமை மாத்தி மாத்தி பேசுறாங்க.
அங்க கட்சி யாருக்கு ஆரம்பிப்பாங்க? யாரோ சொல்லுங்க, கட்சி யாருக்காக கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க?
என்னத்த கட்சி ஆரம்பிப்பாங்க?
மனுஷனுக்காக தானே, மனுஷனுக்காக தானே.
மக்கள் மக்கள்
நீங்க காடுக்கு யாருன்னா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க? காடு மாநாடா, ஆடு மாடு மாநாடா, கடல் மாநாடு, மண்ணு மாநாடு.
காடு இல்லாம வாழ்ந்த ஒரு மரம் இல்லாம, ஒரு மரம் இல்லாம, ஒரு காடு இல்லாம, ஆக்சிஜன் இல்லாம வாழ்ந்துருவீங்களா நீங்க?
ஏங்க அது வந்து மனுஷனோட அத்தியாவசியங்க, அது தனிங்க.
ஏங்க ஏங்க நீங்க வந்து ஏங்க ஆமாங்க அத்தியாவசியங்க, அதுக்கு தாங்க போராடுறீங்க.
அங்க அங்க போயிட்டு மாநாடு வச்சா மரத்துக்கிட்ட போய் பேசுறீங்க, மரத்தை திரும்பியா பேசும்?
ஏங்க அது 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 வந்து நீங்க வந்து பேச தேவையில்லாத இதுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நாங்க வந்து மனுஷ பயத்தை பேசி எங்களுக்கு வந்து இது இல்லைங்க.
யாரு மாற்று, யாரு யார், ஒரு நிமிஷம், போதும் போதும்
யாரும் ஓட்டு போடல, மனுஷ பையன் பேச விரும்பல, அங்க ஓட்டு போடல யாரும்.
ஏங்க.
போதும், நிறுத்துங்க நிறுத்துங்க. யாரு மாற்றுன்னு ஆரம்பிச்ச விவாத நிகழ்ச்சியில எங்கெங்கயோ டாபிக் தாண்டி போயிட்டு இருக்கு. நம்ம அதனால அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். இவங்க சண்டே நாங்க வந்து கட் பண்ணிட்டு கண்டினியூ பண்றோம். நன்றி, வணக்கம். இப்ப அடிச்சுக்கோங்க, நான் போறேன்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.